அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்னைக்கு மாடித்தோட்டம் ஒரு கண்ணோட்டம் மாதிரி பார்ப்போம். கொஞ்சம் மருதாணி பறிக்க வேண்டியதும் இருக்குது. மழை பெய்கிறதுனால தண்ணியே ஊற்றுறது இல்லைங்க. இங்கே பாருங்கள், வாடாமல்லி இந்த கீரை கட் பண்ணிவிட்டேன் பாருங்கள், துளுத்து வராங்க. இதில் தான் காய் பறித்தது. இதுதான் இது நந்தியாவட்டம் பூத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இது யாழ்ப்பாணம் முருங்கை கட் பண்ணி விட்டு துளுத்து வராங்க. சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் கட் பண்ணி விட்டேங்க. இந்த பாருங்க நார்த்தங்காய் அப்படியே பூ விட்றாங்க. எல்லாம் கொஞ்சம் மழை பெய்யும் கட் பண்ணி விட்டேங்க. கட் ஆகாமல் வாங்க. பாருங்க புழு கலர். இந்த வெயிலில் கொடை பிடிச்சி தாங்க நான் நிற்கிறேன். கொடைக்குள்ளே தான் வச்சுருக்கேன். அந்த வெயில் தாக்கம் பாருங்க, சுருக்குன்னு போடுது பூச்சி. பாருங்க பாருங்க, இந்த இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு தர்பூசணி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க தர்பூசணி பாருங்க. இங்கே ஒரு பிஞ்சு இருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பெரிய காயாக இருக்காங்க. நான் அன்றைக்கி ரெண்டு காட்டினதில் ஒன்று பெருசாக வந்துட்டாங்க. இன்னும் பெருசாக வரணும் அவங்க. அல்ல இங்கே பாருங்க, தூக்க முடியல. இங்கே தெரியுதா? தெரியுதா? இது ஒன்று, இங்கே ஒன்று இருக்காங்க. அப்புறம் பிஞ்சாக இருக்காங்க. அவங்கெல்லாம் பெருசாக ஆனாதே வெளியே வ தெரியுது, எனக்கு தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்க, மல்லிகைப்பூலாம் தூத்த விழுந்தோடனே பூ கட்டலை, வெயிலுக்கு தான் பூ கட்டும் மல்லிகைப்பூலாம். இங்கே பாருங்க, சங்குப்பூ பறித்து பறித்து வச்சுருக்கேன். புழு கலரும் இதுவும். பப்பாளி மரம் அப்படியே அழுகி போச்சுங்க. இங்கே பாருங்க, அழுகி விழுந்துருச்சு, அழுகி போச்சு. சரி இருக்கட்டும். அதால் அந்த வேப்பங்கன்று எடுத்து இந்த சைடு வச்சிடலான் இருக்கேன். இங்கேயும் முலாம்பழமாக இதுவும் வந்து தர்பூசணியான்னு தெரியலை. இந்த இங்கே பிஞ்சு விட்டுருக்காங்க. இதாக தெரியுதா என்னன்னு தெரியல. இங்கே வெயிலை காட்டினா ஃபோன் நின்று போயிடுது. அதாங்க மருதாணி உரிக்கலான் இருக்கேங்க. கொஞ்சம் தண்ணி ஆஃப் பண்ணிடுவோம், ஏன்னா கண்ணு தெரி மொதல் கொஞ்சம் பிரிஞ்சு இலை அந்த கறி மசாலாவில் கொடுத்து நம்ம அரைச்சிக்கிடலாம்.
கொஞ்சம் வெயிலுக்கு காஞ்சி போச்சு, உளுத்து யாராக இது போட்டு அரைச்சோம்னா நல்லா இருக்குங்க. நான் பறிக்கிறேன், தெரியுதா என்னன்னு தெரியல. ஒரு கையில் கொடை, கையில் ஒன்று வச்சுருக்கேன், சோத்தாங்கையில் பறிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதையும் அதில் கறி மசாலாவில் வறுத்து போட்டு அரைக்க போகிறேங்க. இங்கே பாருங்க, கொஞ்சம் பறிச்சிருங்க. ரொம்ப போட்டாலும் வாடை வந்துடும். அதை வச்சுட்டு மருதாணி பறிப்போமா? பாருங்க, இதை வச்சு அழகான பத்திரம் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. தெரியுதா தெரியுதா தெரியுதான்னு கேட்டுக்கிறேன். நல்லா எங்கே வச்சேன்? ஆ, இந்த இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இங்கே பாருங்க, இப்படி ஒரு கையில் வச்சுக்கிட்டே கொஞ்சோண்டு மருதாணி பறிச்சுக்கிறேன். நாளைக்கு என் நாத்தனா பொண்ணு மகனுக்கு கல்யாணம், அதனால சரி என் பொண்ணு மருதாணி கேட்டுச்சு, அதனால் பறிப்போம். இங்கே பாருங்க, அது சுடுதுங்க இந்த வெயிலுக்கு. நல்லா கொடையை வச்சுக்கிட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னே தெரியலை. இங்கே பாருங்க, ஓடிக்கிறேன். சோர்ந்து போய் கிடக்குறாங்க. மழை விழுந்தாலும் மே மண்ணெல்லாம் காஞ்சி போயிருக்காங்க. ரெண்டு இது இருக்குங்க. இது என் நாத்தனா மக வீட்டில், பெரிய நாத்தனா மக வீட்டில் பறித்து ஒடிச்சிக்கிட்டு வந்து வச்சதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதுதான் இது. இப்போவும் பெரிய நாத்தனா பேரனுக்கு தான் கல்யாணம், மக பிள்ளைக்கு, அதுக்கு தான் மருதாணி. எல்லோரும் அந்த மணமக்களை வாழ்த்துங்க, நல்லா இருக்கணுன்ட்டு. நாளைக்கு இது நாளை கழித்து ஞாயிற்றுக்கிழமை தாலி கட்டுறது. பாருங்க, இது நம்ம வீட்டில் நான் வச்சது. இது இதில் இருந்து வாங்கி வச்சதுங்க. பூவெல்லாம் நிறையா பூத்துருக்காங்க. ஒடிக்க வராங்களே, நான் கூட கட்டு எடுத்தேன், இல்லை சோப்பா பாருங்க, பறிச்சுட்டுங்க. இது போதும் எங்களுக்கு. கல்யாணத்துக்காண்டி மருதாணி பறிச்சிருக்கோம். மருதாணி பாருங்க, பிரிஞ்சி இலை பறிச்சிருக்கேன். கறி மசாலாவில் போட இங்கே பாருங்க, இதெல்லாம் பறிச்சிருக்கேன். நல்லபடியாக பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கணுன்ட்டு மனசார எல்லோரும் வாழ்த்துங்க, பார்க்குறவங்க அனைவரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.